Pandian Store சீரியல்ல இனிய எபிசோட்ல பொண்ணு வீடு என்னன்னே சொல்லாம பொண்ணு அழைச்சிக்கிட்டு அவங்க மாட்டுக்கும் கிளம்பிடுறாங்க. மறுபடியும் நம்ம பழனியோட கல்யாணம் நின்னு போச்சே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அழுதுகிட்டு இருக்கிறாங்க. பொண்ணு வீட்டை சும்மா விடக்கூடாது, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ண வைக்கணும், என்ன காரணம்னு கேட்கணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே அந்த இடத்துக்கு நம்ம பழனியோட அண்ணன்க வந்து சக்திவேல் முத்துவேல் ரெண்டு பேருமே அங்க வராங்க. என்ன பழனி கல்யாணம்னா, நான் கல்யாணத்துக்கு வந்து பார்த்தா இங்க எல்லாம் கல்யாணமே நின்னு போய் கிடக்கு, என்னாச்சு அப்படின்னு எதுவுமே தெரியாத மாதிரி கேள்வி கேட்கறாங்க. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா வாக்குவாதம், சண்டை இந்த மாதிரி எல்லாம் உருவாகுது. அந்த டைம்ல வந்து இப்போ உன் கல்யாணம் தானே நின்னு போச்சு, கவலைப்படாத, உன் கல்யாணம் இப்பவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா சுகன்யா அப்படிங்கிற பொண்ணை அழைச்சிக்கிட்டு வராங்க. சோ அவங்க சாந்தினி தான். சோ சீரியல் ஆர்டிஸ்ட் சாந்தினி தான். சோ அவங்கள பார்த்த உடனே தெரிஞ்சிருச்சு அவங்க இந்த சீரியல்ல கண்டினியூ ஆக போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அந்த பொண்ணை அழைச்சிக்கிட்டு வந்து அந்த பொண்ணை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. அது வேற யாரும் இல்ல, மாறி இருக்காங்க இல்லையா, அதாவது நம்ம raaji யோட சித்தி, அவங்களோட தங்கச்சி பொண்ணாட்டுக்கு. சோ அவங்களுக்கு கல்யாணம் ஆகி விவாகரத்து ஆயிருக்கு. சோ அந்த பொண்ணு தான் வந்து பாத்தீங்கன்னா பழனிக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப கல்யாணம் பேச்சு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக அண்ணன்க ரெண்டு பேருமே சொல்றாங்க, நான் என் தம்பிக்கு வந்து தப்பான பொண்ணெல்லாம் பாத்திர மாட்டோம், அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்பவே கல்யாணம் பண்ணிக்க ரெடியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப நம்ம பழனியோட அம்மா வந்து பாத்தீங்கன்னா பழனி கிட்ட இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க, கண்டிப்பா உங்க அண்ணன்க வந்து உனக்கு தப்பான பொண்ணெல்லாம் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு கேட்ட உடனே எல்லாமே வந்து இங்க pandiyan ஐ தான் பாக்குறாங்க. இப்ப எதுக்கு எல்லாம் இவங்ககிட்ட போய் பர்மிஷன் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, அண்ணன் நான் பண்ண மாட்டேனா அப்படிங்கிற மாதிரி அங்க ஒரு வாக்குவாதம். ஃபைனலா பழனி அந்த கல்யாணத்துக்கு ஓகேன்னு சொல்லிடுறாப்ல. சோ பழனி வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டவும் போறாப்ல. இதோட இன்னும் எபிசோடு முடிஞ்சிடுச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.